எல்லோருக்குமே திருப்பதிக்கு ஒரு டைமாவது போயிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு இது கண்டிப்பாக இருக்கும். திருப்பதி போயிட்டு நம்ம சுவாமி தரிசனம் செய்கிறவங்கள ரெண்டு விதமானவங்க இருக்காங்க. காலையில் கிளம்பி திருப்பதி போயிட்டு சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு நைட்டே வீடு திரும்புகிறவங்க ஒரு வகை. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா, இன்னொரு வகையினர் பார்த்தீங்கன்னா, திருப்பதி பயணமா கீழ் திருப்பதியில் ஒரு நாள், மேல் திருப்பதியில் 2 நாள் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 நாள் தங்கி விட்டு வந்தால் தான் மனசுக்கு நிறைவாக இருக்கணும்னு சொல்லிட்டு சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு வரவங்க இன்னொரு ரகம். இனியும் சில பேர் பார்த்தீங்கன்னா வேண்டுதலுக்கு நாங்கள் போவாங்க, எப்படினாலும் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. மலையிலேயே 2 நாள் வந்துட்டு ரூம் எடுத்து தங்குற மாதிரி இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், நாங்களும் அப்படிதான் இருந்துட்டு வரணும்னு நினைப்போம். ஆனால் முடியறதில்ல. நாங்கள் ரெண்டாவது நாங்கள் ரூம் புக் பண்ண போகிறப்ப ரூம் இல்லைன்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு பலரும் சொல்ல கேட்டிருக்கோம். நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து திருப்பதி போக ட்ரை பண்ணப்ப அவ்வளோவா எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துட்டு ரொம்ப தெரியலை. அதாவது எங்கே போயிட்டு ரூம்ஸ் புக் பண்ணணும், என்ன பண்ணணும், ரூம்ஸ் இருக்குமா இருக்காதா, என்ன குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறதுனால ட்ரபிள் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டே தான் போனோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்துட்டு ரூம்ஸ் புக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணோம். அப்போ எங்களுக்கு வந்துட்டு ரூம்ஸ் வந்துட்டு அவைலபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்டிகுலர் டேஸில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் அங்கே போனதுக்கப்புறமா அந்த கால் டாக்ஸியில் தான் நாங்கள் திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மேல் திருப்பதிக்கு போனோம். அப்போ அவங்க வந்துட்டு ரூம்ஸ் இங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் வந்துட்டு எங்களை அங்கே ட்ராப் பண்ணாங்க. அங்கே போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ்லேருந்து ரூம்ஸ் வந்துட்டு அங்கே க்யூவில் நின்று வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. பட் எபோட் ஒரு 40 மினிட்ஸ் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணி க்யூவில் நின்னோம். எங்களுக்கு வந்துட்டு ரூம்ஸ் கிடச்சிது. அதுக்கப்புறமா நாங்கள் அங்கேருந்து ரூம்ஸுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு சாமி கும்பிட போயிட்டு வந்தோம். ஃபஸ்ட் டைம் போகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு சரியாக இன்ஃபர்மேஷன் தெரியாதனால கொஞ்சம் சிரமம் தான். ஸோ அதனால இதை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா திருமலையில் தேவஸ்தான அறையில் தங்கி புஷ்கரணையில் குளிச்சுட்டு வராகசாமி தரிசனம் செஞ்சுட்டு அப்புறமா நம்ம வந்துட்டு சுவாமி தரிசனம் செய்யணும். ஒரு நாளாவது நைட் அங்கே தங்கி இருந்து நம்ம சாமி கும்பிட்டு வர்றது வந்து நிறைய பேர்த்துக்கு அது மன ரீதியான ஒரு திருப்தியை கொடுக்குன்னு தான் சொல்ல முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால், நம்ம இன்கேஸ் வெளியில் ரொம்ப தூரத்துல இருந்து போகிறவங்க ட்ரெயின்கெல்லாம் முன்னமாகவே புக் பண்ணிட்டு போகிறது நல்லது. அதே மாதிரி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறப்பு தரிசனம் அந்த மாதிரி இன்கேஸ் உங்களுக்கு வந்துட்டு அது ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அதுவும் கூட திருப்பதிக்கு வந்துட்டு முன்னாடியே புக் செஞ்சுட்டு போகிறது நல்லது. கீழ் திருப்பதி மேல் திருப்பதின்னு சொல்லிட்டு 2 இடங்கள்லையுமே திருப்பதி தேவஸ்தானத்தோட சார்பில் நிறைய அறைகள் முறையான பராமரிப்போட பக்தர்களோட தேவைகளுக்காக இருக்கு. கீழ் திருப்பதியில பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல சீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், மாதவம் கெஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு ரெண்டு தேவஸ்தான விடுதிகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி திருப்பதி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் எதிரில் இருக்கிற சீனிவாச காம்ப்ளெக்ஸில் 200 ரூபாயிலிருந்து 400 ரூபாய், 600 ரூபாய் கட்டணத்தில் வந்துட்டு நம்மளுக்கு ரூம்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி மாதவம் கெஸ்ட் ஹவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா 800 ரூபாய், 1000 ரூபாய்க்கு வந்துட்டு நம்மளுக்கு ரூம்ஸ் கிடைக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா, அதாவது நம்மளுக்கு நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது அந்த ரூம் பராமரிப்பு எல்லாமே. அதே மாதிரி நம்மளுக்கு திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த எதிர்ப்புறமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஷ்ணு நிவாசம் காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இது. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரூம்ஸ் வந்து 300 ருபீஸ்லேருந்து 1300, 500, 800ன்னு சொல்லிட்டு அறைகள் வந்துட்டு அங்கே இது பண்ணிக்க முடியும். கீழ் திருப்பதியில் இது இல்லாமல் நிறைய தனியார் விடுதிகள் இருக்குது. பட் ரேட்ஸ் வந்து மேபி இதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கலாமா என்னவோ, அதை பற்றி எனக்கு சரியாக ஐடியா இல்லை. பட் ஆனால் நிறைய தனியார் நம்ம ரூம் எடுத்து இருக்கிற மாதிரி நிறைய ப்ரைவேட் இதுவும் இருக்குது. அதே மாதிரி திருமலையில், அதாவது திருப்பதியில் மேலே போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் நிறைய தேவஸ்தான விடுதிகளே இருக்குது. இவங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 6000 ரூம்ஸ் இருக்குது. மேல் திருப்பதியில் தனியார் விடுதிகள் எதுவுமே கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரூம்ஸ் ரெண்ட் வந்து 50 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ 50 ருபீஸ் ரூம்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் உள்ளே வந்துட்டு ஒரு காட்டு, அப்புறமா ரெண்டு சேரு, அது போக சுடுதண்ணி மட்டும் நம்மளுக்கு அந்த ரூம்ஸில் கிடைக்காது. நம்மளுக்கு இன்கேஸ் ஹாட் வாட்டர் வேணும் அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட் ஒரு அதே ரோட்டில் ஒரு ஸ்ட்ரீட் மாதிரி தான் இருக்குது. ஜஸ்ட் அதே ரோட்டில் வந்துட்டு ஹாட் வாட்டர் வந்து ஒரு இடத்துல சப்ளை பண்ணுவாங்க. ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் போய் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். அதே வந்துட்டு 100 ரூபா, 150 ரூபா ரூம்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே வந்துட்டு ஹாட் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். ரூம்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதாவது நம்மளுக்கு பேசிக்காக நம்ம ஒரு பக்கம் போகும்போது நம்மளுக்கு என்னென்ன பேசிக் நீட்ஸோ அது வந்துட்டு எல்லா ரூம்ஸ்லேயுமே இருக்குது. 50 ருபீஸ் ரூமில் மட்டும் ஹாட் வாட்டர் சர்வீஸ் இல்லை. பட் நம்மளால் வெளியில் போய் ஃப்ரீயாக எடுத்துகிட்டு வந்துக்க முடியும். மித்த ரூம்ஸ்ல எல்லாம் ஹாட் வாட்டர் வந்துட்டு உள்ளேயே இருக்கும். நம்ம வந்துட்டு அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப நம்ம ரூம்ஸை தேர்வு செஞ்சு இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி கிளீனிங் சர்வீஸ் எல்லாம் உண்மையிலேயே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. அதாவது நம்ம வெளியிலேருந்து போகும்போது திருப்பதி போகிறோம் அப்படின்னு சொன்னாவே கொஞ்சம் பட்ஜெட் ஆகுமோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகிறோம். பட் ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கிடையாது. திருப்பதியில் அந்த கீழேயே பார்த்தீங்கன்னா அந்த டைமுக்கு வந்துட்டு காலையில் ஏர்லி மார்னிங்லேருந்து ஒரு 8 ஓ கிளாக் வரைக்கும் பால் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அது வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கொடுத்துட்டே இருக்காங்க. அதுக்கு வந்துட்டு எதுவும் அமௌண்ட் எல்லாம் நம்ம பே பண்ண வேண்டியில்லை. அது வந்துட்டு கோவிலோட சர்வீஸ் மாதிரி. அதுக்கப்புறம் 8 ஓ கிளாக் அப்புறமும் ஏதாவது ஒரு டிஃபன் கொடுக்குறாங்க. அந்த டிஃபன் டைம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு லஞ்சு, இந்த புளியோதரை, ஏதாவது தாளிச்ச சாதம் அது இதுன்னு சொல்லிட்டு மதியத்துக்கு இந்த மாதிரி கண்டினியூவாக வந்துட்டு ஃபுட் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்டே இருக்காங்க.
அதே மாதிரி நம்ம தரிசன டிக்கெட் புக் பண்ணிட்டு போனாலும் அங்கேயும் அந்த டைமிங்க்கு நம்மளுக்கு ஃபுட் அவைலபிள் இருந்துகிட்டே இருக்குது. இன்கேஸ் இதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டாலும் கூட அன்னதான மண்டபத்தில் வந்துட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூம்ஸும் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. ரெண்டாவது ரூம்ஸ் கிட்ட எதுவும் ஹோட்டல் வந்துட்டு மேபி ஒன்றோ ரெண்டோ அந்த மாதிரி இருக்கும். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா நிறையா ஹோம் சர்வீஸ் மாதிரி நிறையா அங்கங்கே டிஃபன், லஞ்ச் இந்த மாதிரி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஓரளவுக்கு எல்லாமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் இருக்குது. ஸோ திருப்பதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயந்துட்டு இது பண்ண வேணும் அப்படிங்கிறது இல்லை. இதில் தங்குறதுக்கு நம்ம ஆன்லைனில் புக் பண்ணுறவங்க இன்கேஸ் உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாங்க அப்படின்னு சொன்னால், இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம ஆன்லைனில் முன்னாடியே புக் பண்ணிட்டு போகிறதும் ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி தேவஸ்தான அலுவலகம்னு இருக்கும். அங்கே வந்துட்டு முன்னாடியே போயிட்டு முன்பதிவு செஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த திருப்பதி தேவஸ்தான அலுவலகத்தில் போய் செய்யும் போது தனிநபருக்கு ஆக்சுவலாக அங்கே அறைகள் தரமாட்டாங்க. அதாவது ஃபேமிலியாக போனால் மட்டும்தான் நம்மளுக்கு தருவாங்க. கோடை கால விடுமுறை டைமில் வந்துட்டு நிறைய பேர் முன்பதிவு செய்வாங்க. அந்த டைம் வந்துட்டு நம்ம ஒரு 2 மந்த்ஸ் முன்னாடியாவது முன்பதிவு செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம கரெக்டாக திட்டமிட்டுக்க முடியும். சனி ஞாயிறு அரசு விடுமுறை இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். இது இல்லாத மற்ற நாட்களில் கூட்டம் வந்துட்டு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதன் நாட்களில் வந்துட்டு ரொம்பவுமே கூட்டம் கம்மியாக இருக்கும். பட் மேபி இந்த சம்மர் ஹாலிடேஸ் வரும்போது இனி ரஷ் மேபி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கலாமா என்னவோ. எங்களுக்கு நாங்கள் போன டைமும் வந்துட்டு இன்பிட்வீன் டைமுங்கிறதுனால எங்களுக்கு அங்கே போய் ரூம் புக் பண்ண முடிஞ்சுச்சு க்யூவில் நின்று. பட் எல்லா டைமும் அது வந்துட்டு நம்மளுக்கு டைம் கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. மேபி நம்ம ஆன்லைனில் புக் பண்ணிட்டு போனோம்னா ரொம்பவுமே பரவாயில்ல. பட் அங்கே போய் ட்ரை பண்ணியும் பார்க்கலாம். இன்கேஸ் நம்மளுக்கு வந்துட்டு அங்கே ரூம்ஸ் அவைலபிள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், ஏன்னா வெக்கேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. வெக்கேட் பண்ணி கீ கொடுத்தோன்னே இங்கே வந்துட்டு ஆன்லைனில் ஜஸ்ட் அந்த ஒரு ஸ்க்ரீனில் ரூம்ஸ் வந்து இருக்கா இல்லையா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் ஓடிட்டே இருக்குது. ஸோ அதை பொறுத்து கூட நம்ம அங்கே போயிட்டு இன்கேஸ் ஸ்டே பண்ணலாமா இல்லையா அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம இது பண்ணிக்க முடியும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.